தாவீதும் யோனத்தானும் மிகவும் ஒருவரை ஒருவர் நேசித்த நண்பர்களாய் இருந்தார்கள். இருவரும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். தாவீது சவுலுக்கு மருமகன், யோனத்தான் சவுலுக்கு மகன். இருப்பினும் அவர்கள் அவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு நட்பு உறவு கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்டதான ஒரு நட்பு, நெருக்கமான நட்புறவை சவுல் ஏற்றுக்கொள்ளவில்லை. சவுல் யோனத்தானை கூப்பிட்டு கண்டிக்கிறான். நீ தாவீதின் தாவீது ஈசாயின் குமாரனோடு கூட இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறாயே, இது சரியில்லை என்று சொல்லுகிறான். தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் அவர்களுக்கு இது விளங்கவில்லை. நாங்கள் சாதாரண நட்பு நட்புறவு கொண்டிருக்கிறோம், ஒருவரை ஒருவர் அதிகமாய் நேசிக்கிறோம், இதில் என்ன தவறு இருக்கிறது என்று யோசிக்கிறார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் யாக்கோபு நான்காம் அதிகாரத்தில் ஒரு வசனம் உண்டு. உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்லி. இவர்கள் ஒருவரை ஒருவர் நேசித்தார்கள், அளவு கடந்து நேசித்தார்கள். ஒருவருடைய ஆடையை இன்னொரு அணிந்து கொள்வார்கள், இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து புசிப்பார்கள். இரவும் பகலும் ஒன்றாய் இருந்த நண்பர்கள். அவர்கள் என்ன நினைத்தார்கள்? நாங்கள் வெறும் நண்பர்கள் தானே, இதில் தவறு என்ன இருக்கிறது என்று யோசித்தார்கள். ஆனால் அவர்களுடைய நட்பு தேவனுக்கு விரோதமான ஒரு பகையாய் கூட போய்விட்டது. அதை தாவீதும் யோனத்தானும் உணரவில்லை. சவுல் ஒரு சமயத்தில் அசுத்த ஆவினால் தாக்கப்பட்டு மிகுந்த ஒரு கோபத்தோடு அமர்ந்திருக்கிறான். தாவீது அவனை பார்க்க அங்கே வருகிறான். அந்த கோபத்தில் ஒரு ஈட்டியை எடுத்து தாவீது மேலே எய்து விடுகிறான். கர்த்தர் தாவீதின் மேலே இரக்கம் உள்ளவராய் அவனை தப்புவிக்கிறார். தாவீது அந்த இடத்திலிருந்து ஓடி போகிறான். யோனத்தானும் தாவீதும் தேவனுக்கு விரோதமான பகை என்று வர்ணிக்கப்படுகிற அந்த ஸ்தே சிநேகத்தில் ஈடுபட்டபடினாலே அவர்களை பிரிக்க வேண்டியது அவசியமாய் போயிற்று. தேவன் தாவீதை குறித்து ஒரு பெரிய ஒரு நோக்கம் வைத்திருந்தார். இந்த யோனத்தானின் சிநேகம் தாவீதினுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையாய் இருந்தது. ஆகவே இவர்கள் இருவரையும் பிரிக்க வேண்டும் என்கின்ற தீர்மானம் எடுக்கப்படுகிறது. இப்பொழுது ஒரு யுத்தம் வருகிறது. அதில் யோனத்தான் மரித்து போகிறான். இப்பொழுது தாவீது வந்து புலம்புகிறான், யோனத்தானே, உன் சிநேகம் ஆச்சரியமாக இருந்தது, ஸ்திரீகளின் சிநேகத்தை விட அதிகமாக இருந்தது என்று சொல்லி அந்த இடத்துல தன் குற்றத்தை அவன் ஒப்புக் கொடுக்கிறான். அநேக வேளைகளிலே இளைஞர்கள், வாலிப ஸ்திரீகள் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? நாம் உலக மனிதர்களோடு சிநேகமாக இருக்கிறோம், தவறுகள் ஒன்றும் செய்யவில்லையே, நாங்கள் ஒருவரோடு ஒருவர் அந்யோன்யமாய் பழகிக் கொள்கிறோம் என்று சொல்லி அவர்கள் யாக்கோபு நான்காம் அதிகாரத்தில் எழுதப்பட்டபடி அந்த உலக சிநேகிதத்தில் அவர் ஈடுபடுவதனாலே அது தேவனுக்கு விரோதமான பகையாய் மாறி போகிறது. தாவீதுக்கும் யோனத்தானும் இந்த இப்படிப்பட்டதான ஒரு உறவில் அவர்கள் ஈடுபட்டார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு தவறான உறவு இருந்ததாய் வேதம் சொல்லவில்லை. வேதம் சொல்லாததை நாம் கற்பனை செய்ய தேவையில்லை. அவர்கள் இருவரும் சிநேகமாக இருந்தார்கள். அந்த சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகையாய் மாறிற்று. இந்த பகையிலிருந்து தாவீதை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் யாராகிலும் ஒருவர் மரித்து தான் போக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இறுதியிலே தேவன் யா தாவீதை குறித்து நோக்கத்தை நிறைவேற்றும்படிக்கு அங்கே யோனத்தான் அங்கே மரித்து போகிறான். இவ்வண்ணமாய் இந்த இரண்டு நண்பர்களும் பிரிக்கப்படுகிறார்கள்.